தீபாலோக தீபாவளி இலக்கிய கலந்துரையாடல் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி தலைமையில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், கலைஞர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். நிகழ்வில் நூல் கண்காட்சி, இலக்கிய உரைகள், கலை நிகழ்வுகள் என்பன நடைபெற்றன. அரசு இலக்கிய குழு, இலங்கை கலைக்குழு மற்றும் புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சு ஆகியவற்றின் அனுசரணையுடன் இலக்கிய சொற்பொழிவுகள் நூலும் இதன்போது வெளியிட்டு வைக்கப்பட்டது. கலைஞர்களுக்கான அடையாள அட்டைகளும் இதன்போது வழங்கப்பட்டன.
සංස්කෘතික කටයුතු අපේ අමාත්‍යාංශයේ මගේ ලේකම්තුමා.
யாழ்ப்பாணம் என்பது மகத்தான புலன் சொத்துக்களின் உரிமையுள்ள ஒரு பூமியாகும். யாழ்ப்பாணத்தின் வரலாற்று மரபுரிமை உள்ளடங்கிய வழிபாட்டு தலங்கள் பாரிய அளவில் அழிவடைந்து வருகின்றன. ஆறுமுக நாவலரின் வீடு அமைந்துள்ள இடத்திலுள்ள தொல்பொருள் திணைக்கள அருங்காட்சியகத்திற்கு சென்றேன். இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் புத்தக கண்காட்சியில் அவரது நூல்களை காண முடிந்தது. அவர் மிகப்பெரிய அறிஞர், தத்துவ ஞானி. அந்த அருங்காட்சியகம் கவலைக்கிடமான நிலையில் உள்ளது.
යාපනය කියන්නේ අති විශිෂ්ට වෘත්තීමය සම්ප්‍රදායක උරුමයක්
நீரில் மூழ்குகின்றது, மழையில் நனைகின்றது. அனுசரணையற்ற வெளிநாட்டவர்களின் கவனத்தை ஈர்க்காத வறுமையான நிலையில் காணப்படுகிறது. அது கவலைக்குரிய விடயமாகும். சங்கிலியன் மன்னனின் மாளிகையின் ஒரு பகுதி மாத்திரமே எஞ்சியுள்ளது.
උරුමය කැපුණු සිද්ධස්ථාන විශාල වශයෙන් විනාශ කැබිනට් අනුමැතිය මා ලබාගෙන තිබෙනවා.
மந்திரமனையை பார்வையிடுவதற்கு நேற்று சென்றேன்.
මම කිසි දවසක හිතුවේ නෑ මේ වගේ ප්‍රීතිමත් දවසක් උදා වෙයි කියලා අතීතයේ අපි හිටපු තත්ත්වය අනුව.
வரலாற்றில் நாம் இருந்த நிலைமையை பார்க்கும்போது இத்தகைய ஒரு மகிழ்ச்சியான தருணம் கிடைக்கும் என நான் ஒருபோதும் நினைத்திருக்கவில்லை.
ඇත්තටම අද මේ සාහිත්‍ය මාසය වෙනුවෙන් අපි මෙතන
இலக்கிய மாதத்தை முன்னிட்டு அனைத்து நிகழ்வுகளும் கொழும்பிலேயே நடைபெறுகின்றன. ஆகவே கொழும்பில் உள்ள எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இன்று யாழ்ப்பாணத்துக்கு வந்து இங்குள்ள சகோதர கலைஞர்களுடன் இணைந்து விழா ஒன்றை நடத்தினோம்.
ඉතින් ඒ නිසා කොළඹ ලේඛකයෝ, කිවිඳියෝ, කවියෝ ඇවිල්ලා අපි යාපනයේ ඉන්න කලා අපේ කටයුතු වෙන වෙනම තනි තනිවම කරන්න ඕනේ නැහැ.
ஒரே நாட்டின் சகோதர சகோதரிகள் இனியும் பிரிந்து நாம் செயற்பட தேவையில்லை.